வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கிங்கன்னா Dianthus அப்படின்னு சொல்லுவாங்க இந்த செடியை. ஆனால் இதோ இதை எங்கள் ஊர்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னா கற்று செடின்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு வந்து இந்த பென்சில் சீவனாக இருக்குமே அந்த மாதிரி இருக்குது. இது வந்து விதவிதமான கலரில் சூப்பர் சூப்பரான, அதாவது இது வந்து இந்த நீங்கள் ஒரு மா அதாவது மாடி தோட்டத்துலேயே இந்த செடியை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வைங்களேன், அது அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அப்படி சூப்பராக நல்ல கலர் கலராக இருக்கும். இது பார்க்குறதுக்கே உங்களுக்கே தெரியும் நல்ல சூப்பரான விதவிதமாக இருக்குன்னு. இந்த செடி நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இதுக்கு வந்து நம்ம வைக்கிறதுக்கு வந்து அதிகமான வெயிலில் வைக்கக்கூடாது, மிதமான வெயிலே வைக்கணும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு நீங்கள் த்ரீ டைம்ஸ் தண்ணி ஊற்றணும். அதாவது மார்னிங்கில் நல்லா அடிங்க, ஈவினிங்கில் நல்லா அடிங்க, மதிய டைமில் லைட்டாக அந்த ஓரளவு நல்லா தண்ணி ஊற்றுங்க. அதிகமான வெயில்லையும் வைக்கக்கூடாது, மிதமான வெயிலில் வைக்கணும். இது வந்து மிதமான வெயிலில் வச்சாலே போதும். ஆனால் உங்களுக்கு அதிகமான வெயில் பட்டாலும் இது வந்து தாங்காது. அதாவது நீங்களே தெரியும், கார்டனில் எல்லோரும் இந்த பிளான்ட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. வாங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தால் ஏன் வளர மாட்டேக்கு, அவங்க எதுவும் போடுவாங்களா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு வந்து என்ன இதுனா வந்து கேளுங்களேன், அதிகமான நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து இதுக்கு வந்து இது அது என்னென்னா நம்மளுக்கு வந்து வெயிலோட தாக்கம் ஓவராக இருந்தாலும் இது வந்து பட்டு போயிடும். அதனால தான் இந்த ஒரு சிலவங்களாம் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம பாட்டில் வச்சுருவாங்க, வச்சுட்டு அதை மாதிரி வெயிலில் வச்சுருவாங்களா, மார்னிங் தண்ணி விடுவாங்க, சிலவங்க வந்து ஈவினிங் தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை ரெண்டு டைமே ஊற்றுவாங்க. அதை வந்து அந்தளவுக்கு கேர் பண்ணாதனால இது வந்து உடனே அந்த இது வந்து பொதுவாக பூக்களாகவே வெயிலில் வந்து அதிகமாக வைக்கக்கூடாது, தாங்காது. மிதமான வெயில் தான் பூக்களுக்கே சரி, மரம் தான் ஓரளவாட்டும் உங்களுக்கு வெயிலில் தாங்கும். இதுக்கு வந்து நம்ம செம்மண் கலந்த கலவையே எனக்கு போதும். அதாவது செம்மண் கலந்ததில் கொஞ்சம் உரம், உரம்னா காஞ்ச சாணி உரம் அது போட்டாலே போதும், நம்மளுக்கு பூ ஈல்டிங் நிறைய கொடுக்கும். இது போன்று பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வேற ஒரு வீடியோலேருந்து பார்ப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.